அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். வாராகி நவராத்திரியினுடைய இரண்டாம் நாள் வாராகி அன்னையை பிருகத் வாராகியாக நாம் வந்து அவங்கள வந்து வழிபாடு செய்யணும். இந்த தாய்க்கு வந்து இரண்டாம் நாள் வந்து சர்க்கரை பொங்கல் அல்லது புளி சாதத்தை நைவேத்தியமாக சமர்ப்பணம் செய்யணும். இந்த தாய்க்கு வந்து இரண்டாம் நாள் மல்லிகை மலர்களால் அர்ச்சனை செய்வது மிகவும் சிறப்பு. வாராகி நவராத்திரியில மாலை நேர பூஜை தான் சிறப்பு மிக்கது. அதாவது மாலை ஏழு மணியில் இருந்து மறுநாள் காலை நான்கு நான்கு மணி முப்பது நிமிடம், அதாவது ஐந்து மணி வரை கூட நாம் பூஜைகள் செய்யலாம். ஏன் அப்படின்னா, அதாவது காலை நேர பூஜை, இரவு நேர பூஜை, இந்த மாதிரி, அதாவது இருட்டு நேரத்தில் தான் பூஜை செய்யணும். அதனால் அதாவது இந்த வாராகி நவராத்திரியை வந்து குப்த நவராத்திரின்னு சொல்லுவாங்க. அவ்வளவு சிறப்புமிக்க நவராத்திரி தான். உபாசனை இருக்கக்கூடியவர்கள் வழிபாடு செய்வது தான் குப்த நவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. இரவு ஏழு மணியிலிருந்து நாம் வாராகி அன்னையை வழிபாடு செய்யலாம். அதற்கு பிறகு வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மணிக்குள்ளே நாம் வந்து வாராகி அன்னையை பூஜை செய்யலாம். மாலை நேரத்தில் எங்களால் முடியாது, நாங்கள் வேலைக்கு போகிறோம், இப்படிலாம் நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் சொல்லியிருந்தாங்க. அதனால் காலை நேரத்தில் கூட உங்களால் மாலையில் முடியல அப்படின்னா காலையிலையும் நீங்கள் செய்யுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா, வாராகி அன்னை ஒன்பது நாட்களும் வந்து அதாவது வீட்டில் கெட்ட சக்திகள் வந்து இல்லாமல் இருப்பதற்கு ஒன்பது பரிகாரங்கள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு வந்து நாம் என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தின மாலை நேரத்தில் இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, ஒரு வெற்றிலையை வந்து எடுத்துக்கோங்க. அந்த வெற்றிலையில் எண்ணெய் அல்லது நெய்யை வந்து தடவி வச்சுக்கோங்க. கற்பூரம், அதாவது பச்சை கற்பூரம் கிடையாது, வீட்டில் நாம் சாதாரணமாக பயன்படுத்துகின்ற கற்பூரத்தை ஒரு இரண்டு எடுத்துக்கோங்க. எடுத்து அதை வந்து நல்லா வந்து அதற்கு அக்னி என்பதை வையுங்க. கற்பூரம் எரியும் போது, அதாவது அந்த கற்பூரம் கொஞ்சமாக அது வந்து மலை ஏறப்போகுது அப்படின்ற கொஞ்சம் சமயத்தில் இந்த வெற்றிலையில் வந்து நீங்கள் எண்ணெயோ நெய்யோ தடவி வச்சுருக்கிறீங்க இல்லையா, அதை வந்து அந்த அக்னியில் வந்து அப்படி காட்டுங்க. காட்டும்போது அந்த கற்பூரத்திலிருந்து வருகின்ற புகை வந்து இந்த வெற்றிலையில் வந்து படிஞ்சிருக்கும். அதை வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். அடுத்து பார்த்தீங்கன்னா வாராகி நவராத்திரியில் ஒன்பது நாளுமே நீங்கள் வந்து இந்த தண்ணீரை வந்து வீடு முழுவதும் தெளிப்பது சிறந்தது. ஒரு கிளாஸ்லையோ அல்லது வந்து ஒரு கிண்ணத்துலையோ நீங்கள் வந்து தண்ணீர், சுத்தமான தண்ணீரை பிடிச்சு வச்சு மஞ்சள் போட்டு அதை வந்து நல்லா வந்து கலக்கிட்டு வேப்ப இலையால் வீடு முழுவதும் வந்து புரோக்ஷணம் பண்ணுங்க.
சுவர்கள்லையும் புரோக்ஷணம் என்பதை பண்ணுங்க. இதன் மூலமாக வீட்டில் துஷ்ட சக்திகள் என்பது இல்லாமல் போயிட்டு நல்ல சக்திகள் என்பது வீட்டிற்குள்ள வந்து வரும். இந்த மாதிரி தினம்தோறும் காலையோ அல்லது மாலையோ பூஜை ஆரம்பம் செய்வதற்கு முன்பாக, அதனால் காலை நேரத்தில் செய்யலாம், முடியலன்னா மாலை நேரத்தில் இதை செஞ்சுட்டு பூஜை செய்து முடிச்சுட்டு பூஜைக்கு பிறகு இன்றைய தினம் இந்த வெற்றிலை கற்பூரம் இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இப்போ வந்து அது இந்த வெற்றிலையில் வந்து கருப்பாக அந்த புகையெல்லாம் படிஞ்சிருக்கும் இல்லையா, அதை வந்து வீட்டில் இருப்பவர்கள் நெற்றியில் வைத்து கொள்ளுங்கள். அதை அப்படியே வச்சுட்டு தினம்தோறும் கூட நாம் வந்து வச்சுக்கலாம். அதில் வந்து அந்த கருப்பு எல்லாம் போயிடுச்சு அப்படின்னாக்கா கால் படாத இடத்துல வந்து போட்டுடலாம். வாராகி அன்னையை படம்தான் வச்சு வழிபாடு செய்யணும் கிடையாது. மஞ்சள் உருண்டையை வச்சுட்டு மஞ்சள் உருண்டைக்கு குங்குமம் வச்சுட்டு தீபம் ஏற்றி உங்களால் என்ன முடியுதோ அந்த பூஜையை வந்து வாராகி அன்னைக்கு செய்யுங்க. குங்குமத்தினால் அர்ச்சனை செய்யுங்க. சொல்லப்பட்ட மலர்கள் இருக்கும் இல்லையா, அதை வந்து நீங்கள் கொண்டு வந்து வச்சு இந்த மலர்களால் வந்து அர்ச்சனை செய்து வாராகி அன்னையினுடைய அஷ்டோத்திரத்தை படித்து அந்த மலர்களால் அர்ச்சனை செய்யுங்க. முடிந்த அளவு நைவேத்தியங்களை வந்து நீங்கள் வந்து அன்னைக்கு சமர்ப்பணம் செய்யுங்க. முடியல அப்படின்னா தினம்தோறும் பானகத்தை நைவேத்தியமாக வைத்தால் கூட போதுமானது. அடுத்து வந்து சாம்பிராணியை மட்டும் தினம்தோறும் வந்து போடணும். இந்த சாம்பிராணி தினம்தோறும் போட்டு இந்த தண்ணீர் எடுத்து வீடு முழுவதும் தெளிப்பது இந்த ஒன்பது நாட்களுமே செய்ய வேண்டும். அடுத்து ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, கலசம் என்னால் வைக்க முடியல, போன முறை நான் வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் போன முறை வச்சிங்க அப்படின்னா பஞ்சமி என்று கூட வைக்கலாம். அதனால் பஞ்சமி என்று வைக்கலாமான்னு கேட்டிருந்தாங்க. பஞ்சமி என்று கூட வந்து கலசம் வச்சு அகண்ட தீபம் வச்சு ஆராதனை செய்யலாம். ஒரு முறை நாம் வந்து அதை செய்தோம் அப்படின்னா தொடர்ந்து நாம் வந்து செய்யணும். அதுதான் இதில் இருக்கக்கூடியது. அடுத்து பார்த்திங்கன்னா சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலத்தை வீட்டிலோ அல்லது கோவிலிலோ தருவது சிறந்தது. முடிந்த அளவு நல்லா படிக்க தெரிந்தவர்கள், நேரம் இருக்குது அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் வாராகி அன்னையினுடைய சகஸ்ர நாமத்தை இந்த ஒன்பது நாட்களுமே படிப்பது ரொம்பவே சிறந்தது. ஒன்பது நாட்களுமே வாராகி அன்னையினுடைய கோவிலுக்கு சென்று வாராகி அன்னையை வந்து தரிசனம் பண்ணிட்டு வாங்க. எந்த பூஜையும் செய்ய முடியல அப்படின்னா தினம்தோறும் வீட்டில் வந்து புளி சாதம், எலுமிச்சம் சாதம், தேங்காய் சாதம், இந்த மாதிரி கருவேப்பிலை சாதம், இந்த மாதிரி சாதங்களை செய்து கொண்டு போயிட்டு கோவிலில் வந்து அன்னைக்கு நைவேத்தியமாக ஐயர்கிட்ட கொடுங்க. அவர் வைக்க மாட்டார். அதனால் வந்து வச்சா பரவாயில்ல, வைக்க மாட்டார்னா நீங்கள் வெளியிலே வச்சு நீங்களே நைவேத்தியம் காட்டிட்டு அதை வந்து அங்கு வருகின்ற பக்தர்களுக்கு நீங்கள் வந்து கொடுங்க. கண்டிப்பாக இது வந்து நல்ல ஒரு மகத்தான பலனை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு தீபம் சொல்லியிருந்தேன், நான் வந்து கோவிலுக்கு போயிட்டு அங்கு ஏற்றுகின்ற அந்த ஒரு பிக்சரை வந்து உங்களுக்கு கேப்சர் பண்ணி காட்டுறேன். ஏன்னா இந்த தீபங்களெல்லாம் கொஞ்சம் வந்து நம்ம வந்து சமூக வலைதளங்களில் வெளியிட்டோம் அப்படின்னா அது வந்து ஒரு கான்ட்ரவர்சி சப்ஜெக்டாக மாறிடும். அதனால் கோவிலில் வந்து ஏற்றுறாங்க அப்படின்றத நான் வந்து உங்களுக்கு படம் பிடிச்சி காட்டினேன் அப்படின்னு சொன்னாக்கா அதில் வந்து எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. அதனால் கண்டிப்பாக இந்த ஒன்பது நாட்களுக்குள்ளே அந்த தீபத்தை வந்து உங்களுக்கு காட்டுறேன். முடியல அப்படின்னாலும் நானாச்சு ஏற்றி உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா நிறைய பேர் நேற்று வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லியிருந்தீங்க, அது எப்படி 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 என்ன தீபம் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக உங்களுக்கு நான் இந்த ஒன்பது நாட்களுக்குள்ளே உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் ஒரு நாள் கண்டிப்பாக இந்த ஒன்பது நாட்களுக்குள்ளே ஒரு நாள் வந்து எல்லாரும் ஏற்றுவீங்க. அதுவரை வந்து ஐந்து திரிகள் போட்டு, அதாவது பஞ்சமுக விளக்கை வந்து இந்த ஒன்பது நாளும் வந்து ஏற்றிட்டு வாங்க. ஒவ்வொரு திரியில் இரண்டு திரிகள் போட்டு, அப்படியாக ஐந்து திரிகள் போட்டு குத்து விளக்கு அது ஏற்றினா ரொம்ப சிறந்தது. அல்லது பெரிய அகல் விளக்கில் ஐந்து திரிகள் போட்டு தீபத்தை வந்து ஏற்றி வச்சு அன்னைக்கு வந்து வழிபாடு செய்யுங்க. வாராகி தேவி வந்து நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை தீர்க்கக்கூடிய வராக சுவாமியினுடைய சக்தி தான் வாராகி தேவி. அதனால் இந்த நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருப்பவர்கள், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள், வீடு கட்டணம் என்று ஆசைப்படுபவர்கள் எல்லாருமே வாராகி அன்னையை இந்த ஒன்பது நாட்களும் பக்தியாக வழிபாடு செய்தால் கண்டிப்பாக வந்து அடுத்த வருடம் வாராகி நவராத்திரி வருவதற்குள்ளாக வீடு கட்டுவதற்கு உண்டான யோகத்தை வாராகி அன்னை வந்து நிச்சயமாக வழங்குவார்கள். அதில் வந்து எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதனால் கண்டிப்பாக உங்களால் முடிந்த பூஜையை இந்த ஒன்பது நாட்களும் தவறவிடாமல் செய்வதின் மூலமாக அன்னையினுடைய பரிபூர்ண அனுக்கிரகம் என்பது ஏற்படும். இந்த ஒன்பது நாளும் முடிந்தவரை அன்றைய தினத்திற்கு உண்டான மலர்கள், பூக்கள், ஸ்லோகங்கள், சின்ன சின்னது இதெல்லாம் வந்து பதிவிட பார்க்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம். வாராகி அன்னையே போற்றி போற்றி போற்றி.